இந்த ஆரவாரத்தையும் அன்பையும் பாசத்தையும் கொடுக்கின்ற உங்களை பதினான்கு ஆண்டுகள் பார்க்க முடியாமல் இருந்த என்னை மீண்டும் காலம் உங்களிடம் வந்து சேர்த்திருக்கிறது. மீண்டும் நமது தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை வந்திருக்கின்றேன். பதினாலு வருஷம் கழிச்சு வந்தாலும் என்னை மறக்காமல் நீங்கள் இப்படி ஆர்வத்தோடு அன்போடு உங்களில் ஒருவனாக, உங்கள் பிள்ளையாக, சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக என்னை நீங்கள் வரவேற்கிறீர்கள். பதினாலு வருஷத்துல இந்த சின்ன பையன்லாம் இப்ப பிறந்திருக்க கூட மாட்டார். இப்ப வந்து கையாட்டுறாரு. என்ன தெரியுமா? என்ன தெரியுமா உனக்கு? யாருன்னு தெரியுமா? சரியான நேரத்தில் வந்து விட்டேன் என்று நினைக்கிறேன். நமது தொகுதி தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த தொகுதியாக வளர்ச்சி அடைவதற்கு இங்கு வாழ்கின்ற மக்களின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரவும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரவும், போதை கலாச்சாரத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கிட்டிடவும் மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற நமது மோடி ஐயா அவர்களுக்கு ஆதரவாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பன்னெண்டு கட்சிகள் அடங்கிய கூட்டணியின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். சில பேர் கேட்கலாம், என்ன அவர் முன்ன எம்பியா இருந்தப்பெல்லாம் இப்படி வருவாரு, இப்ப என்னமோ இப்படி காமிக்கிறாரு. கரெக்டு தானே? அது இப்ப இல்ல, அது துரோகிகள்கிட்ட போயிட்டு முன்ன முன்ன அது அம்மாட்டையும் தலைவர்கிட்ட இருந்த போய் விக்டரி, இப்ப துரோகிட்ட போனதா அது வேற அர்த்தம் தெரியுமில்ல. இப்படி காப்போம்ல, அது மாதிரி இப்படி பசங்க காப்பான்ல, அதேதான் காரணம். துரோகிகள். எம்ஜிஆர் வந்து கருணாநிதி செய்த துரோகத்திற்காக அவரை தீய சக்தி கருணாநிதி ஊழல் சக்தியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கிய கட்சி தான் அதிமுக. கண்டெடுத்த சின்னம் தான் அந்த ரெட்டையில. ஆனா நீ யார் கையில இருக்கு? எம்ஜிஆர் படத்துல வருவார வில்லன் வீரப்பா கையில இருந்தா ஒத்துக்குவீங்களா? நம்பியார் கையில இருந்தா ஒத்துக்குவீங்களா? அந்த சின்னத்தையே கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த பழனிசாமி அம்மா அவர்கள் இறந்த பிறகு அவரை முதல்வர் பதவியில என்ன தமிழ்நாட்டு மக்களை உட்கார வச்சாங்க? நாம் தான் அவரை உட்கார வைத்தோம். நமது எம்எல்ஏக்களிடம் சொல்லி பழனிசாமியை முதல்வராக்கினோம். முதல்வராக்கிய பாவத்திற்கு என்னை கட்சியை விட்டு நீக்கினார். நான் சும்மா இருப்பனா? உங்க வீட்டு பிள்ளையாகிய நான் சும்மா இருக்க முடியுமா? அம்மாவின் கட்சியை ஒருவர் கபலீகரம் செய்வதை விட்டுவிட முடியுமா? உருவானதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அம்மாவின் திருவுருவத்தை தாங்கி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கொடியோடு இந்த இயக்கம் ஏழு ஆண்டுகளாவது. இந்த சின்னம் எங்கே கிடைத்ததுன்னு உங்களுக்கு தெரியும். குக்கர் எத்தனையோ சின்னம் இருக்கிறப்ப ஆர்கே நகர்ல எப்படி அம்மா இங்க ஆண்டிப்பட்டியில எம்எல்ஏ இருந்தாங்களோ, அதுக்கு பிறகு அம்மா அவர்கள் மறைவதற்கு முன்பு ஆர்கே நகர்ல எம்எல்ஏ இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும், சென்னையில. அவங்க மறைந்த பிறகு அம்மா அவர்கள் நம்ம விட்டு பிரிந்த பிறகு அங்க பை எலெக்ஷன் வந்துச்சுல, அதுல நான் போய் சுயேட்சையா நின்னப்ப எனக்கு கிடைத்த சின்னம் தான் அந்த குக்கர். பதினஞ்சு நாள் தாங்க அங்க உள்ள மக்கள் குக்கர்ல தான் ஓட்டு போடுவேன்னு பழனிசாமி ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் கொடுத்தோம். அந்த மக்கள் ஒரு வீட்டுல நாலஞ்சு பேர் இருப்பாங்க, ஆறு பேர் இருப்பாங்க ஓட்டு. ஏழை எளிய மக்கள், தினக்கூலிகள், ஐநூறு டெய்லி வேலைக்கு போனாதான் ஐநூறு ரூபாய் கிடைக்கும். ஆனா நேர்மையானவர்கள். அதுபோல அந்த தொகுதியில ஒரு பக்கம் இது போல தினக்கூலிகள், இன்னொரு பக்கம் மீனவர்கள். கடலுக்கு போயிட்டு வந்தாதான் வீட்டிலே அடுப்பறியும். ஆனா அவர்கள் வீட்டுல எல்லாம் அஞ்சாறு பேர் இருப்பாங்க. ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபான்னு பாருங்க, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்தும் கூட அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு என்ன குக்கர் சின்னத்தில் வெற்றி பெற செய்தாங்க. அங்க நாற்பத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றேன், உங்களுக்கு தெரியும். திமுகவை டெபாசிட்டே காலி பண்ணாங்க அங்க, தெரியுமில்ல உங்களுக்கு? திமுக பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கி டெபாசிட்டே காலி ஆனிச்சு. எதுக்கு சொல்கிறேன் என்றால், தேர்தல் முடிந்து நன்றி சொல்ல வருவேன்ல, அது மாதிரி போய் அங்க உள்ள பெரியம்மாவெல்லாம் கேட்டேன், இப்ப உங்களுக்கு பழனிசாமி பணம் கொடுத்தாருல நம்ம வீட்டுல, ஏன்னா எல்லா வீட்லயும் வந்து கொடுத்துட்டு போயிட்டான். ஆமாப்பா, எங்க வீட்டுல ஐம்பதாயிரம் பேர் ரூபா கொடுத்தாங்க, இன்னொரு வீட்டுல அறுபதாயிரம் ரூபா கொடுத்தாங்க, ஆறு ஓட்டு இருக்கு. சரிம்மா, எனக்கு எதுக்குமா ஓட்டு போட்டீங்க, நான் ஒன்னும் கொடுக்கலையே அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல, இது யாரோட பணம்னு எங்களுக்கு தெரியும், இது எங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் எங்கள்கிட்ட வந்திருக்கு, அதை நாங்க வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு போட்டோம். ஏன்னா உனக்கு அவங்க துரோகம் பண்ணிருக்காங்க, அதனால உனக்கு நாங்க ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு வெற்றி தந்த சின்னம் தான் இந்த குக்கர் சின்னம். அதே சின்னத்தோட வெற்றி தொகுதியாகிய ஆண்டிப்பட்டிக்கு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கின்றேன். அம்மாவின் தொகுதிக்கு வந்திருக்கின்றேன். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேடி வந்திருக்கின்றேன். தொடர்ந்து உங்கள் தொகுதிக்காக பணியாற்றிட பதினான்கு வருடம் பலரின் சதியால் ஒதுங்கி இருந்த நான் எப்படி ராமர் காட்டுக்கு போனாரோ பதினாலு வருஷம் அது போல போயிருந்தனா, இன்றைக்கு மீண்டும் மோடியின் கூட்டணியில் வந்திருக்கிறேன். இந்தியாவின் பிரதமரின் கூட்டணியில் வந்திருக்கின்றேன். அம்மா இருந்தப்ப எல்லா திட்டங்களையும் உங்களுக்கு நான் பெற்று தந்தேன். இப்ப நம்மோட அம்மா இல்லை, நமக்கு உதவிக்கு இந்தியாவின் பிரதமர் மோடி இருக்கிறார். மோடி அவர்களின் கூட்டணியிலே நான் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். இந்த பிஜேபி காரர் பாருங்க, கையில கொடி வச்சிட்டு இருக்காரு. அவர் மோடியின் கட்சியை சேர்ந்தவர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். எனக்காக நமது தொகுதி முழுவதும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இணையாக கூட்டணி கட்சிகள் அனைவரும், அது பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மற்ற நமது சகோதரர் ஓ பி எஸ் அவர்களின் கட்சி, இங்கே பார்த்த சகோதரர் ஏசிஎஸ் உடைய கட்சி கொடிய கூட பார்த்த அவர்கள் என அனைவரும் பன்னெண்டு கட்சிகளும் சேர்ந்து நம்மோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். பன்னெண்டு கட்சி கூட்டணியின் வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகிறார். குக்கரை மறந்து விடார்கள். ஏன்னா நம்ம கூட்டணிக்கு தான் பிரதமர் யார் என்பது தெரியும். திமுக கூட்டணியில யாரு பிரைம் மினிஸ்டர்னு அவங்களுக்கே தெரியாது. இங்க வருந்தா கேளுங்க திமுக காரங்களை, உங்க கூட்டணிக்கு யாருப்பா பிரதமர் வேட்பாளர்? அன்னைக்கு ttv வந்தாரு, அவர் சொன்னாரு, எங்களுடைய கூட்டணியின் பிரதம வேட்பாளர் இரண்டு முறை பத்தாண்டுகளாக ஆட்சி தருகின்ற மோடி அவர்கள் உங்களுக்கு யாரு பண்ணு கேளுங்க. அவங்க பிரைம் மினிஸ்டர் யாருன்னு சொன்னாதானே ஓட்டு போட முடியும். அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு வீணா வருதா? பழனிசாமி ரெட்டலையை தூக்கிட்டு வருவாங்க அவங்க கட்சி வேட்பாளர். அவங்களுக்கு யாரு பிரைம் மினிஸ்டர்? நமக்கு உலக நாடுகளே வியக்கின்ற பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் நமது பிரதம வேட்பாளர். அவரை பிரதமர் ஆக்குவதற்கு நான் ஓட்டு கேட்கிறேன். குக்கர் சின்னத்தில் வாக்களிப்பதன் மூலம், என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் அவரை பிரதமராக்குவோம். நமது தொகுதியின் தேவைகளை, உங்கள் தொகுதியின் வளர்ச்சிக்காக, நமது பகுதியின் வளர்ச்சிக்காக, இளைஞர்களின் வேலை வாய்ப்புக்காக, மாணவர்களின் கல்விக்காக, விவசாயிகளின் நலனுக்காக, தொழிலாளர்களின் நலனுக்காக, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளுக்காக நான் அவரிடம் உரிமையோடு நமது தொகுதிக்காக, தமிழ்நாட்டிற்காக நான் கேட்டு பெற முடியும். அந்த இடத்திலே கூட்டணியிலே நாம் இருக்கிறோம் என்பதை எண்ணி பார்த்து வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்து தொடர்ந்து நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் பணியாற்றிய எனக்கு வாய்ப்பு தரும்படி பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.